வணக்கம் பக்தர்களே! இன்று நம் ஆன்மீக பயணம் தமிழ்நாட்டின் வரலாற்று சிறப்புமிக்க கோட்டைகளின் மண்ணான செஞ்சிக்கு. அங்கே ஒரு மலை மீது அமைந்துள்ள அபூர்வமான விஷ்ணு தலம்தான் சிங்கவரம் ரங்கநாதர் கோவில். இக்கோவில் தனித்துவம் என்ன தெரியுமா? இங்குள்ள பெருமாள் சுமார் 24 அடி நீளமான ரங்கநாதர் வடிவில் அருள்மிகு அனந்த சயனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இக்கோவிலின் வரலாறு, கட்டிடக்கலை, பக்தர்களின் அனுபவங்கள் எல்லாவற்றையும் விரிவாக நாம பார்க்கப் போகிறோம். வாங்க, பயணத்தை தொடங்குவோம். ஸ்தல வரலாறு. செஞ்சி கோட்டைக்கு அருகே சிங்கவரம் என்ற மலைப்பகுதியில் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. சோழர் காலத்தில் தொடங்கி நாயக்கர் மன்னர்கள் வரை இந்த கோவிலுக்கு அர்ப்பணிப்புகள் செய்யப்பட்டன. புராணக் கதையின்படி விஷ்ணுவின் சிங்க நரசிம்ம அவதாரத்தை நினைவுகூறி இப்பகுதி சிங்கவரம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு ரங்கநாதர் அனந்த சயனத்தில் தரிசனம் அளிப்பது திருச்சி ஸ்ரீரங்கம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மாதிரி வைஷ்ணவ புண்ணிய ஸ்தலங்களோடு ஒப்பிடத்தக்கது. கோவிலின் சிறப்புகள். பெருமாள் 24 அடி நீளத்தில் சாய்ந்து கிடப்பது இந்த கோவிலின் மிகப்பெரிய தனிச்சிறப்பு. பக்தர்கள் சந்நிதியில் நுழையும் போது அந்த விசாலமான தரிசனம் மனதை கவர்கிறது. பெருமாள் அருகே ஸ்ரீதேவி, பூதேவி தாயார்கள். கோவிலின் கட்டிடக்கலை. மலை மேல் பாறை வெட்டி அமைக்கப்பட்ட சன்னதி. உயர்ந்த இடத்தில் இருப்பதால் சுற்றி பார்ப்பவர்களுக்கு செஞ்சி கோட்டையின் அழகிய காட்சியும் கிடைக்கும். சன்னதிக்குள் பிரம்மாண்டமான சுவரோவியங்கள், தூண்களில் சிற்பக்கலை அற்புதமாக காணலாம். வழிபாடு மற்றும் திருவிழாக்கள். தினசரி 3 வேளை பூஜைகள் நடைபெறுகின்றன. குறிப்பாக சனிக்கிழமை பக்தர்கள் அதிகம் வருகை தருகிறார்கள். வைகுண்ட ஏகாதசி நாளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பெருமாளை தரிசிக்கிறார்கள். பிற முக்கியமான விழாக்கள்: பவித்ரோத்சவம், பௌர்ணமி சிறப்பு பூஜைகள், கார்த்திகை தீபம். பக்தர்களின் நம்பிக்கை. குடும்ப ஒற்றுமை, வேலைவாய்ப்பு, கல்வி முன்னேற்றம், உடல் நலம் ஆகியவை வேண்டிக் கொண்டால் பெருமாள் அருள் புரிவார். ஈரி பக்தர்களின் அனுபவங்கள். பல பக்தர்கள் கூறுவது, பெருமாளை சாய்ந்து காணும் தருணம் மன அழுத்தத்தையே நீக்கிவிடுகிறது. என் குடும்ப பிரச்சினைகள் தீர்ந்தன. பிள்ளை பெற ஆசைப்பட்டோம், பெருமாள் அருளால் பெற்றோம். கோவிலின் அமைதியான சூழலும் மலை மேல் இருந்து தெரியும் இயற்கை அழகும் மனதில் ஒரு தெய்வீக உணர்வை உருவாக்குகின்றன. பயண வழிகள். செஞ்சி தமிழ்நாட்டின் வில்லுப்புரம் மாவட்டத்தில் உள்ளது. செஞ்சியிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்தில் சிங்கவரம்.
சென்னை திருவண்ணாமலை சாலையில் பயணிக்கும்போது எளிதில் சென்றடையலாம். அருகில் ரயில் நிலையம் வில்லுப்புரம். அருகில் தங்கும் வசதி, உணவகம் வசதி அனைத்தும் கிடைக்கும். அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் கண்டது செஞ்சி சிங்கவரம் ரங்கநாதர் கோவிலின் மகத்துவம். 24 அடி நீளமான அனந்த சயனத்தில் பக்தர்களுக்கு அருள் வழங்கும் பெருமாள் பக்தர்களின் வாழ்வையும் அமைதியால் நிரப்புகிறார். நீங்களும் ஒருமுறை இந்த கோவிலுக்கு வந்து தரிசித்து அருளை பெற வேண்டுகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும். மேலும் பல ஆன்மீக பயணங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஸ்ரீ ரங்கநாதர் அருள் எப்பொழுதும் உங்களோடு இருக்கட்டும். நன்றி. ஓம் நமோ நாராயணாய.